ஹலோ எவ்ரிஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Basha samayal. நோன்பு ரொம்ப பக்கத்தில் வந்துச்சு, ஆனால் இன்னுமே எந்த மெயின் ப்ரிப்பரேஷனுமே செய்யாமல் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. கிச்சனில் சமைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் செலவிடாமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் ஷகருக்குமே இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம், ஈவினிங் இஃப்தாருக்கும் ட்ரை பண்ணலாம். வாங்க என்ன ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கால் கிலோ கோதுமை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மாவு காயாமல் இருக்க மேலே கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா சாட்டே ஆகிற டைமுக்குள்ளே இந்த ரொட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கனில் ரெடி பண்ணுறேன். நூற்றி ஐம்பது கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குடமிளகா கோஸ் சேர்த்துருக்கேன். நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனில் உப்பு போடல, கடைசியாக உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா தண்ணி விடாமல் இருக்கும். சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன். நல்லா இந்த மாதிரி கொத்தி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் ரொட்டியை வேல்ச்சி எடுத்துக்கலாம். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கை மேலே பரப்பிக்கலாம். கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது ஒரு ரொட்டியை பேல்ச்சி இதில் மேலே இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சிடலாம். கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கத்தியை வச்சுட்டு இந்த எட்ஜஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே டைமில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
இப்போ கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஜென்டிலாக. இந்த ரெசிபி செய்ய மொத்தமாகவே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போதும். இப்போ ஒரு சூடான தவாவில் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான். எண்ணெய் பட்டர் எது வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம விருப்பப்பட்ட சாஸில், மேனேஸில் எதில் வேணால் வச்சு சாப்பிட்லாம். கர்டில் கூட சூப்பராக இருக்கும். இந்த நோம்பில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.